சில பேர் எப்போ பார்த்தாலும் டெய்லியும் கோயில் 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 கோயிலுக்கே போயிட்டு இருப்பாங்க, இது பண்ணுவாங்க. ஃபேமிலி பெருசாக கேர் பண்ண மாட்டாங்க.
ம்.
அது சரியா தவறான்னு எனக்கு தெரியலன்னா நீங்கள் உங்கள் வாயிலேருந்து நான் கேட்கணும்னு ஒரு ஆசைப்படுறேன்.
சரி, எப்போ ஒருத்தர் வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டே இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
ம்.
மன நிம்மதி.
ஆமாம்.
எனக்கு ஒரு இடத்துல நிம்மதி இல்லை, அப்போ நான் நிம்மதியை தேடி அலையிறேன்.
ம்.
கரெக்டா?
உண்மை.
ரெண்டாவது பாயிண்ட் நான் சொல்கிறேன். அப்போ மன நிம்மதிக்காக அவங்க கோயில் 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 கோயிலாக போகிறாங்க. அந்த இடத்துல ஏதோ ஒரு அவங்களுக்கு ஒரு திருப்தி நடக்குது, ஒரு மன நிம்மதி கிடைக்குது. சில பேர் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, முந்தியெல்லாம் நான் ரெகுலராக கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன், இப்போ போகிறதே இல்லை சொல்கிறவங்க பார்த்துருக்கீங்களா?
உண்மை.
ஏன்?
நிம்மதி கிடச்சிச்சு.
வேற ஏதோ இடத்துல ஒரு நிம்மதி கிடைச்சது, பார்ட் டைமாக கோயிலுக்கு போவாங்க. அப்போது மனதுக்கு ஒரு நிம்மதியும் தன்னை எனர்ஜி பண்ணிக்கிறது, சார்ஜர் பண்ணிக்கிறதுக்காக.
ம்.
பேட்டரி ரொம்ப வீக்காக இருந்தால் தான் நீங்கள் சார்ஜ் போட்டுக்கிட்டே இருக்கணும் ஃபோனில்.
கண்டிப்பாக.